வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாக பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. ஹாப்பியாக தான் இருந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்துட்டு இருந்தாங்க. மனைவிக்கு வந்து நம்ம கணவர் நம்ம பேரில் எவ்வளோ அன்பாக இருக்கார் அப்படி பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்தது. சரி, உண்மையாக இருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு சரி என்ன பண்ணாங்க, ஒரு பேப்பரில் எழுதி இந்த மாதிரி எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு எழுதி அவர் பார்வையில் படுற மாதிரி வச்சுருவாங்க. கரெக்டாக நாலு மணிக்கு அவர் ஆஃபீஸ் முடிஞ்சு ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வருவார். அந்த அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வர நேரத்தில் வச்சுட்டு அவங்க மட்டும் கீழே கட்டிலுக்கு அடியில் ஒளிஞ்சிக்குவாங்க. ஒளிஞ்சிக்கிட்டு என்ன பண்ணுறாரு பார்க்கணும் அப்படின்னு இது பண்ணிட்டுருக்காங்க. அப்போ கணவர் வராரு. கரெக்டாக காலேஜ் அது ஆஃபீஸ் விட்டு வராரு. வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே மனைவியை பார்க்குறாரு. மனைவியை காணோம். அப்புறம் திடீர்னு அவர் திரும்பி பார்க்குறாரு. அந்த கட்டில் மே மேலே அந்த இவர் பார்வை படுற மாதிரி ஒரு க கடிதம் இருக்குது. அதை எடுத்து கடிதத்தை படிக்கிறாரு. கடிதத்தை படித்து அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு உடனே அவர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். உடனே ஒரு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ஒரு பெண்ணு பேரை சொல்லி, நான் இன்றைக்கி நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த விஷயம் இன்றைக்கி நடந்துடுது, அதனால் நீங்கள் நான் நீ இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் உங்கள்கிட்ட வரேன், நீ தயாராக இரு, நம்ம ஜாலியாக வெளியில் போகலாம் அப்படின்னு ஒரு டைலாக் விடுவார். டைலாக் விட்டுட்டு அவர் கிளம்பிடுவார். கிளம்புறதுக்கு முன்னே ஒரு லெட்ரு எழுதி வைப்பார். அதில் இது மாதிரி எழுதி வச்சுட்டு அவர் கிளம்புவார். கிளம்பிட்டு போய் போயிடுவார். போயிட்ட உடனே மனைவி பார்ப்பாங்க, என்னடா இது இவ்வளோ தூரம் அவர் இது பண்ணாமல் நம்மளை க நம்ம பேரில் அன்பு இல்லாமல் யாரையோ ஒருத்தவங்களை கூ பேசிட்டு உடனே அங்கே போகிறாருன்ட்டு இவங்க ரொம்ப கோவமாயிடுறாங்க. கோவமாயிட்டு எழுந்து வெளியில் வராங்க. கட்டிலுக்கு அடியில் வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்து அவங்க சரின்ட்டு கோவமாக வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புறாங்க. உண்மையாகவே வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புறாங்க. கிளம்பும்போது அந்த நேரத்தில் அந்த என்ன ஒரு கடிதம் அங்கே இருக்குது இல்லையா, இவர் எழுதி வச்சது, அதை எடுத்து பார்க்குறாங்க. அதில் எடுத்து பார்த்ததும் அவர் வந்து நீ கட் அதில் இதாக இருந்தார் அவர், நீ கட்டிலுக்கு அடியில் தான் ஒளிஞ்சிருக்கிறன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் போயிட்டு உனக்கு எனக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து பிரியாணியும் மட்டன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டு வரேன், தட்டெல்லாம் ரெடி பண்ணி வை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு அவர் எழுதி வச்சுப்பார். உடனே அப்போ தான் பார்ப்பாங்க அந்த மனைவி. அந்த லெட்டரை பார்த்த உடனே கண் கலங்கி போய் அப்படியே ஒன்றும் செ செய்கிறது அறியாது புரிஞ்சு இதாக தத்தளிச்சிட்ருப்பாங்க. அந்த நேரத்தில் கணவன் உள்ளே வருவார். உடனே அப்புறம் அதான் தே இதாகிடுது இல்லையா, ரொம்ப கணவன் ரொம்ப ப அன்பாக தான் இருக்கார், தப்பு பண்ணலன்னு புரிஞ்சுது இல்லையா, அவர் இது பண்ணி அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு எப்பயுமே அவங்க பேரில் சந்தேகம் வரல. வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவி வந்து ஒருத்தர் ஒருத்தர் எந்த நிலையும் சந்தேகப்படக்கூடாது. சந்தேக பட்டு இது பண்ணால் விபரீதம் தான் வரும். அதனால் அவங்க லெட்டரையும் பார்த்தாங்க, அவருடைய கணவருடைய அன்பையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க சந்தோஷமாக வந்து வாழ்ந்தாங்க. அதனால் நம்ம எப்பயும் சந்தேகப்படக்கூடாது என்றது தான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.